G L P one மருந்துகள் நீரிழிவும் உடல் பருமனும் குணப்படுத்தும் மருத்துவ விஞ்ஞான சாதனை. உடல் பருமனும் டைப் டூ நீரிழிவு நோயும் தற்போது உலகளவில் பெரும் சவால்களாக இருந்து வருகின்றன. இந்த இரண்டு பிரச்சனைகளுக்கும் ஒரே நேரத்தில் தீர்வாக மாறியுள்ளது G L P one என்ற ஹார்மோன் அடிப்படையிலான மருந்துகள். G L P one glucagon like peptide one என்பது நம்ம சாப்பிட்ட பிறகு சிறுகுடலிலும் மூளையிலும் இருந்து சுரக்கும் ஒரு ஹார்மோன். இது இரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த, பசிக்கடக்கும் உணவை குறைக்க மற்றும் இன்சுலின் சுரப்பை தூண்டி நீரிழிவு சிகிச்சையில் உதவுகிறது. அதே நேரத்தில் சாப்பிட்டதும் இனி போதும் என சொல்லும் சிக்னலையும் மூளைக்கு அனுப்புகிறது. டேனிஷ் விஞ்ஞானி லோட் பிரெஜ்ரே நட்சன் மற்றும் அவரது குழுவினர் G L P one receptor அகோனிஸ்ட்கள் என்ற மருந்துகள் உருவாக்கத்தில் முன்னோடியாக இருந்தனர். இந்த மருந்துகள் மூலம் டைப் டூ நீரிழிவுக்கான நீடித்த சிகிச்சையும் உடல் எடையை குறைக்கும் சக்தியும் ஒரே மருந்து மூலமாக வழங்க முடிந்தது. இதற்காக நட்சன் மற்றும் அவரது அமெரிக்க சக விஞ்ஞானிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் லாஸ்கர் டெபேக்கி விருதை பெற்றனர். G L P one இயற்கையில் மிக குறுகிய நேரம் மட்டுமே செயல்படும், சுமார் இரண்டு நிமிடங்கள். இதை நீடிக்க வேண்டும் என்பதுதான் முக்கிய சவால். இதற்காக கொழுப்பு அமில அசைலேஷன் என்ற நுட்பத்தை பயன்படுத்தினர். இதில் G L P one ஹார்மோனுடன் கொழுப்பு அமிலம் இணைக்கப்படுகிறது. இது அல்புமின் என்னும் இயற்கை புரதத்துடன் பிணைந்து மருந்தின் செயல் நேரத்தை நீடிக்கிறது. இந்நுட்பம் மூலமாக G L P one மருந்துகள் தற்போது நூத்தி அறுபது மணி நேரம் வரை செயல்படக்கூடியதாக மாறியுள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் இந்த ஹார்மோன் பற்றிய ஆராய்ச்சி தொடங்கியது. பல திட்டங்கள் தோல்வி அடைந்த போதிலும் கடைசி முயற்சியில் வெற்றி கண்டனர். இரண்டாயிரத்தி ஒன்பதில் G L P one அடிப்படையிலான மருந்து முதன் முதலாக நீரிழிவுக்கு அங்கீகரிக்கப்பட்டது. பின்னர் இரண்டாயிரத்தி பதினாலில் உடல் பருமனுக்கு அங்கீகாரம் கிடைத்தது. G L P one மருந்துகள் பல்வேறு நோய்களுக்கு ஒரே நேரத்தில் பயனளிக்கும் திறனை கொண்டுள்ளன. முதன்மையாக டைப் டூ நீரிழிவு நோய்களுக்கு இது இருபத்தி நாலு மணி நேரமும் இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்த உதவுகிறது. உடல் பருமனுக்காக இது பசியை தணித்து உணவளவை கட்டுப்படுத்துவதன் மூலம் எடை குறைய செய்கிறது. மேலும் இதயம் சார்ந்த நோய்களுக்கு இது வீக்கத்தை குறைத்து இரத்த அழுத்தம் மற்றும் கெட்ட கொழுப்புகளை தணிக்கும். தற்போது G L P one மருந்துகள் மூளையில் ஏற்படும் வீக்கத்தை கட்டுப்படுத்தும் திறன் கொண்டது என்பதற்காக அல்சைமர் நோய்க்கு சோதனைகள் நடந்து வருகின்றன. இதனால் எதிர்காலத்தில் இது நரம்பியல் நோய்களுக்கு சிகிச்சையாக மாறும் என்ற நம்பிக்கை உருவாகியுள்ளது. இந்த மூன்று நோய்களும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையவை. அதனால் G L P one மருந்துகள் ஒரே நேரத்தில் பல நோய்களுக்கு சிகிச்சை தரும் வகையில் செயல்படுகின்றன.
இது மருந்தியல் வரலாற்றில் ஒரு பெரிய திருப்பமாக அமைந்துள்ளது. G L P one மருந்துகள் பெரும்பாலும் செரிமானம் சார்ந்த லேசான பக்க விளைவுகளைத்தான் தருகின்றன. ஆனால் இது இருபது ஆண்டுகளாக நீரிழிவுக்கும் பத்து ஆண்டுகளாக உடல் பருமனுக்கும் சிகிச்சை தரும் ஒரு நன்கு பரிசோதிக்கப்பட்ட மருந்து வகையாகும். உலகளவில் மில்லியன் கணக்கானோர் பயன்படுத்தி வரும் இந்த மருந்துகள் இன்று மருத்துவ உலகில் நம்பிக்கையின் குறியாக உள்ளன. G L P one மருந்துகள் மருத்துவ அறிவியலின் ஒரு சிறந்த சாதனை. இது வெறும் எடை குறைப்பிற்கு அல்ல, மனநலம், இதயம், சிறுநீரகம், மூளை என பல உறுப்புகளில் நேரடி நன்மைகளை தரக்கூடியது. இந்த மருந்துகள் பரிசோதனை அறை கதவுகளை தாண்டி கோடிக்கணக்கான மக்களின் வாழ்க்கையை மாற்றியுள்ளன. இனி இது அல்சைமர் நோய் கட்டுப்பாட்டிலும் ஒரு புதிய வரலாறு எழுதும் என எதிர்பார்க்கப்படுகிறது.